திருச்சிற்றம்பலம் தென்னாடுடைய சிவனை போற்றி எண்ணாட்டவருக்கும் இறைவா போற்றி அனைவருக்கும் வணக்கம் இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய பதிவு என்னென்னு பார்த்துட்டீங்கன்னா இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டுக்குண்டான புத்தாண்டு பலன்கள் பன்னிரெண்டு ராசிக்கும் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத நம்ம முழுமையாக பார்க்கலாம் அதற்கு முன்னாடி நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க பெல் பட்டனில் ஆல் அப்படின்னு சொல்லக்கூடிய பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க அப்போ தான் நம்ம போடக்கூடிய அனைத்து பதிவுகளுமே உங்களுக்கு வந்துக்கிட்டே இருக்கும் நம்மளுடைய சேனலில் ஆன்மீகம் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் கோவில் வழிபாடுகள் பரிகாரங்கள் எல்லாமே கொடுத்துட்டு இருக்கிறோம் நீங்கள் அதையும் பார்த்து பயன்பெறுங்கள் மிதன ராசிக்கு உண்டான இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு எப்படி இருக்கும் அப்படிங்கிறத நம்ம முழுமையாக பார்க்கலாம் மிதன ராசிக்கு பார்த்துட்டீங்கன்னா பதினொன்றுல குரு இருந்துட்டு இருந்தால் ஓரளவுக்கு லாபங்கள் நீங்கள் நினைச்ச மாதிரி வந்திருக்கும் தொழில்ல ஓரளவுக்கு வளர்ச்சி எல்லாமே இருந்திருக்கும் இப்போ இந்த குரு பகவான் பார்த்துட்டீங்கன்னா உங்களுக்கு ஏப்ரல் மாதத்துக்கு மேல் பன்னெண்டுக்கு வராரு உங்களுக்கு இந்த ஒரு வருட காலங்களும் ராகு பகவான் பத்தாம் தான் இருப்பார் பத்தில் ராகு இருந்தால் பல தொழில் செய்வாங்க அப்படிங்கிற ஒரு அமைப்பு உண்டு வெளிநாட்டு தொடர்புகளை நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுப்பார் இம்போர்ட் எக்ஸ்போர்ட் பிஸ்னஸ் எல்லாமே உங்களுக்கு சிறப்பாக இருக்கும் அடுத்தது பார்த்திங்கன்னா யாராவது வெளிநாட்டுக்கு வேலைக்காக படிப்புக்காக ஏதாவது ஒரு தொழில் செய்கிறதுக்காக இதற்கு எல்லாமே இந்த ஒரு வருட காலங்கள் உங்களுக்கு நல்ல சாதகமாக இருக்கக்கூடிய காலங்களாக இருக்கும் அதனால பயப்பட வேண்டிய அவசியமே கிடையாது ஒன்பதில் சனி இருக்கிறதுனால பூர்வீகம் பூர்வீகம் சார்ந்த சொத்துக்கள் ஏதாவது பிரச்சனைகள் மட்டும்தான் வரும் அப்பாவுக்கு ஏதாவது உடல்நிலைகள் பிரச்சனைகளை ஏற்படுத்தும் ஆனால் வளர்ச்சி அப்படிங்கிறது நிச்சயமாக உண்டு அதில் மாற்றமே இல்லை நான்காம் இடத்தில் கேது இருக்கார் ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டும் வீடோ மனைகளோ சொத்துக்களோ ஏதாவது இருந்தால் அதை பல முறை யோசித்து டாக்குமெண்ட் எல்லாமே செக் பண்ணி தான் நீங்கள் கரெக்டா அதை வந்து நீங்க பண்ணுவீங்கன்னா இந்த வருடம் உங்களுக்கு சிறப்பாக இருக்கக்கூடிய வருடங்களாக இருக்கும் உங்களுடைய பிளான் எல்லாமே ஏப்ரல் மாசத்துக்கு முன்னாடியே வச்சுக்கோங்க ஏன்னா ஏப்ரல் மாசத்துக்கு மேலே பார்த்துட்டீங்கன்னா உங்களுக்கு இந்த குரு பகவான் வந்து பன்னெண்டுக்கு வரும்போது நிச்சயமாக ஏதாவது ஒரு குளம்பர பண்ணி கொடுப்பார் உடல் ஆரோக்கியத்துல ஏதாவது பிரச்சனைகள் கொடுப்பார் பயணங்கள் அதிகமா இருக்கும் அதாவது உடம்பு அதனால ஏதாவது ஒரு பாதிப்புகளும் ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் உண்டு ரொம்ப டிராவலிங் பண்ண வேண்டியது தொழில் ரீதியாக ஏதாவது ஒரு அலைச்சல் இருந்துக்கிட்டே இருக்கிறதுனால உடம்பு பாதிப்புகள் ஏற்படும் அதற்கு ஏதாவது ஒரு மருத்துவ செலவுகளும் செய்ய வேண்டிய ஒரு சூழ்நிலைகள் வரும் ஆனால் பன்னெண்டில் குரு தெய்வ நம்பிக்கை அதிகமாகும் கோயில் வழிபாடுகள் அதிகமாக பண்ணுவீங்க கோவிலுக்காக பரிகாரத்துக்காக நிறைய செலவு செய்ய வேண்டிய ஒரு சூழ்நிலைகளையும் நிச்சயமாக இந்த குரு ஏற்படுத்தி கொடுப்பார் பயப்பட வேண்டியதில் குரு பகவான் இங்கே வந்தாலும் உங்களுடைய நான்காம் வீட்டை பார்ப்பார் குருவுக்கு பார்வை உண்டு இல்லையா அப்போ நான்காம் வீட்டை பார்க்கும்போது பொழுது நிச்சயமாக உடல் ஆரோக்கியத்தில் இருக்கக்கூடிய குறைபாடுகள் விலகும் ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும் அடுத்து ஆறாம் வீட்டை பார்ப்பார் ஆறாம் வீட்டை பார்க்கும் பொழுது என்ன நோய் உங்க உடம்புல இருக்கோ அந்த நோயை எல்லாமே கண்டுபிடிச்சு கொடுத்துருவார் அதனால நாம வந்து பெரிய அளவுக்கு பயப்பட வேண்டியதா தொழில மட்டும் கொஞ்சம் இடைஞ்சல்களை கொடுத்து மறுபடியும் ஏதாவது ஒரு வளர்ச்சியை நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுப்பார் அடுத்து எட்டாம் இடத்தை பார்ப்பார் இந்த எட்டாம் இடத்தை பார்க்கும்போது அமானுஷ அறிவுகள் அதிகமாகும் திடீர் அதிர்ஷ்டங்கள் திடீர் யோகங்கள்ல ஏற்படும் ஒரு பணம் இழந்து பின்பு வெற்றியை கொடுக்கக்கூடிய ஒரு சூழ்நிலைகள் இந்த குருவுக்கு ஏற்படும் அப்படிங்கிறதெல்லாம் மாற்றமே இல்லை அது எட்டாம் இடத்தை பார்க்கும் பொழுது அதனால் உங்களுடைய பிளான் நீங்கள் ஏதாவது நல்ல விஷயங்கள் செய்யணும் ஒரு சுப காரியங்கள் செய்யணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இதெல்லாமே ஏப்ரல் மாதத்துக்கு முன்னாடியே செய்து கொள்வது என்பது ஒரு சிறப்பான விஷயமாக இருக்கும் அடுத்து மாணவர்கள் கொஞ்சம் படிப்பில் கவனமாக இருங்க கொஞ்சம் மார்க் எல்லாமே கொஞ்சம் கம்மியாக வரதுக்கு வாய்ப்புகள் உண்டு அதனால் மாணவர்கள் கொஞ்சம் படிப்பில் அதிகமாக கவனம் செலுத்துங்கள் கலைத்துறையில் இருக்கக்கூடியவர்கள் ஜொலிக்கக்கூடிய ஒரு காலகட்டங்கள் ஏன்னா கலைத்துறைக்கு ரொம்ப தேவையான வந்து அது நிழல் கிரகம் அதே போல கலைத்துறையும் நிழல் தான் நிழல்ல தான் நம்ம வந்து நம்ம எல்லா விஷயங்களும் பண்றோம் அப்போ கலைத்துறையில் இருக்கக்கூடியவர்களுக்கு பல பட வாய்ப்புகள் ஏற்படும் நல்ல வளர்ச்சி அப்படிங்கிறது நிச்சயமாக கிடைக்கும் அதுல மாற்றமே இல்லை அடுத்து உங்களுக்கு விளையாட்டு துறையில் இருக்கக்கூடியவர்களுக்கு நல்ல வாய்ப்புகள் உங்களுடைய பேருக்கு ஒரு அக்ரீடு கிடைக்கிறது எல்லாமே நிச்சயமாக கிடைப்பதற்குண்டான வாய்ப்புகள் உண்டு விவசாயம் சார்ந்த தொழில் இருக்கக்கூடியவர்கள் கொஞ்சம் விளைச்சல் பார்த்து போடுறது கொஞ்சம் சிறப்பு கொஞ்சம் ஜாதத்தில் நல்ல தசாபுத்திகள் இருந்தால் மட்டும் விளைச்சல் போடுங்க ஏன்னா விவசாய ஸ்தானத்தில் விவசாய ராசி தான் வந்து கன்னி ராசி அங்கே கேது இருக்கார் அதனால் அதில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும் அப்படிங்கிறது தான் ஒரு சின்ன அட்வைஸாக கூட நீங்கள் எடுத்துக்கோங்க மற்றபடி பார்த்துட்டிங்கன்னா அரசியல் துறையில் இருக்கக்கூடியவர்களுக்கும் பல தொழில் செய்யக்கூடிய ஒரு அமைப்பு உண்டு அரசு சார்ந்த துறையில் இருக்கக்கூடியவர்களுக்கும் கொஞ்சம் ப்ரமோஷன் எல்லாமே கொஞ்சம் லேட்டாக கிடைக்கிறக்கு வாய்ப்புகள் உண்டு அதனால் கொஞ்சம் பொறுமையாக இருப்பது சிறப்பான ஒரு அமைப்பாக இருக்கும் ஏப்ரல் மாதத்துக்கு மேலே ஓரளவுக்கு ஒரு நல்ல பலன்கள் அப்படிங்கிறது கமிதா அதனால் ஏப்ரல் மாசத்துக்கு முன்னாடியே உங்களுடைய விஷயங்கள் எல்லாமே செய்து கொள்வது என்பது ஒரு சிறப்பான விஷயமாக இருக்கும் அதுக்கு எங்களுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள் நன்றி மீண்டும் ஒரு நல்ல பதவியோட சந்திக்கலாம் சிற்றம்பலம் தில்லையம்பலம் ஸ்ரீ நரசிம்ம திருடிகளே சரணம்